வந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். இது வந்து நம்ம இந்த புதுமுகங்களை எனக்கு அறிமுகம் இல்லை. நம்ம செல்வா தான் வந்து இதுக்கு வரணும்னு அப்படின்னு அழைச்சிட்டு வந்தாப்புல. அப்புறம் இதில் பார்த்தா எல்லாமே புதுமுகங்கள்னு சொன்னாங்க. வாழ்த்துக்கள். அவள் ஒரு தொடர்கதை வந்து 27 புதுமுகங்களை வச்சு பாலச்சந்தர் சார் எடுத்தாங்க. அவள் ஒரு தொடர்கதையில் மேக்சிமம் எல்லாமே புதிய நட்சத்திரங்கள் தான். அதே மாதிரி பாரதி ராஜாலாம் பல படங்கள் வந்து போகிற போக்கில் ஹீரோயினை செலக்ட் பண்ணுறது, ஹீரோவை செலக்ட் பண்ணுறது, பல விஷயங்கள் வந்து நமக்கு முன்னோடிகளாக அவங்க இருந்திருக்காங்க. அந்த முன்னோடிகளினுடைய தொடர்ச்சியாக இந்த தாரணி படத்தினுடைய இந்த குழு இருக்கிறது வந்து நம்மளுக்கு தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா புதியவர்களை அறிமுகப்படுத்துறது தான் வந்து ரொம்ப இன்றைக்கி இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பெரிய இயக்குனர்கள்லாம் முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் அறிமுகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இப்போ பெரிய இயக்குனர்கள் யாருமே வந்து புதியவர்களை அறிமுகப்படுத்துறதில்ல, அவங்க பெரிய ஹீரோக்களை தான் தேடி போகிறாங்க. ஆனால் ஏன்னா வியாபாரம்ன்ற ஒரு விஷயத்தை அவங்க சொல்லி போயிடுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி பெரிய இயக்குனர்கள் எல்லாம் சின்ன சின்ன ஆர்டிஸ்டை வச்சு நிறையா படம் பண்ணுவாங்க. அது வந்து இப்போ வந்து ரொம்ப அதான் வியாபாரன்ற ஒரு விஷயத்தில் அவங்க வந்து சொல்லி நம்மளை எஸ்கேப் போயிடுறாங்க. இது வந்து இப்போ நம்ம மாஸ்டர் வந்து திருடாதிரி எனக்கு பண்ணாங்க. மாஸ்டர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டால், இருப்பதை கொண்டு சிறப்பாக எடுக்கிறதுல மாஸ்டர் ரொம்ப முக்கியமான ஒரு. ஏன்னா சினிமாவில் எல்லா நேரத்துலையும் எல்லாம் கிடைக்காது, வாழ்க்கை மாதிரி தான். அதை வந்து மிகச்சிறந்த முறையில் நமக்கு செஞ்சு தர்றவங்க. அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னன்னா, அவர் ஒரு 200 வருஷம் வரைக்கும் நான் வாழுவேன்னு சொல்லியிருக்காரு. அது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒருத்தன் வந்து முதல்ல நம்மளை நம்பணும் நம்ம. ஏன்னா அது ரொம்ப முக்கியமானது. இப்போ நான் வந்து ஒரு 25 வருஷமாக மருந்து மாத்திரையே சாப்பிட்டது கிடையாது. எங்கள் அப்பாலாம் 50 வருஷம் மருந்து மாத்திரையே சாப்பிட்டது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு டாக்டர்கிட்டே நாங்கள் போக மாட்டோம். ஏன்னா அப்படி வரும் தலைவலி இதெல்லாம் வரும். ஆனால் ஏதோ சுட தண்ணி கிட தண்ணி எங்கள் அம்மா ஏதோ ஒன்று காய்ச்சி கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டு அது சரியாயிடும். அது நாங்கள் மருந்து மாத்திரையே சாப்பிட்றது இல்லை நாங்கள். ஸோ என்னென்னா முதல்ல நம்மளுக்கு ஒன்றும் இல்லைன்றதை நம்ம நம்பணும். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, கடந்து போகுன்ற விஷயம். அப்போ அந்த 200 வருஷம் வாழ்றேன்னு சொன்னது வந்து எனக்கு மாஸ்டர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம். அப்புறம் இப்போ சமீபத்தில் mgr ஃபோட்டோ வந்து ஒரு கிழவியை கட்டி பிடிச்சிட்டு இருப்பார். அது ரொம்ப ஃபேமஸ் ஃபோட்டோ mgr. அந்த விஷயத்த சொன்னார். அந்த அந்த விஷயம் பண்ணும்போது நான் கூட இருந்ததாக சொன்னார்.
நான் வந்து அதை பார்த்து, ஏன்னா அந்த ஃபோட்டோ நிறைய இடத்துல பார்க்கும்போது இது யார் எடுத்திருப்பா, ஏன்னா அதெல்லாம் வந்து ஐகான்ஸ். அந்த ஃபோட்டோலாம் சிலவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியமான ஃபோட்டோக்கள் அமையும். அதில் வந்து எம்ஜிஆருக்கு அந்த ஃபோட்டோ, mgr வந்து குழந்தைங்க கூட சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிற ஃபோட்டோ, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஃபோட்டோக்கள். அது வந்து யார் பக்கத்தில் அந்த குழந்தை உட்காந்துருங்கெல்லாம் தேடும்போது இப்போ இந்த ஃபோட்டோனுடைய இது அவர் கூட இருந்தது சொன்னார். எனக்கு ரொம்ப அதை பற்றி பின்னால் நான் நிறையா அவர்கிட்ட தனியாக பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா வாழ்க்கையில் சில ஃபோட்டோக்கள் வந்து நமக்கு வந்து நம்ம நிறைய ஃபோட்டோ எடுப்போம், ஆனால் சில ஃபோட்டோ தான் நமக்கு வந்து, நான் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு, நம் இறந்தவுடன் நம்ம வீட்டு வெளியில் வைக்க போகிற ஃபோட்டோ எது? இப்போ அந்த ஃபோட்டோ நம்மகிட்ட இருக்கும், பயங்கரமானது இது. அதான் சொல்கிறேன். அப்போ ஒரு ஃபோட்டோ இருக்கும், அந்த ஃபோட்டோ எதுன்றது இப்போ நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. எந்த ஃபோட்டோ நமக்காக பிரபலப்படுத்த போகுதுன்னு தெரியாது, அதுக்காக சொல்கிறேன். அடுத்தது இந்த படம் ஒரு ஹாரர். எனக்கு வந்து சுந்தர் சி அண்ணன் சொல்லுவார், ஏய் சினிமாவில் மட்டும் பேய் ஏமாத்தாதியா, பேய் நம்மளுக்கு சம்பாரிச்சு தரும்னு சுந்தர்சி. பேயை நம்புனா சினிமாவில் அவன் சம்பாதிப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்னார் ஒரு நாள், என்னென்ன சொல்றீங்க, உண்மைதான்பா, பேயை மட்டும் ஒருத்தன் நம்பினான்னா அது வந்து சம்பாரிச்சு கொடுக்கும். ஏன்னா மனிதன் வந்து எதை வந்து எதிரியா நினைக்கிறானோ அதை விரும்பிட்டான்னு வச்சுங்களேன், அவன் நமக்கு அடிமை. இது வந்து நீங்கள் யாரை வேணாலும் பார்த்துங்க, ஒருத்தன் பேசாமே போறான்னா நீ வெளியே போய் பேசிட்டீங்கன்னா அவன் வாழ்நாள் பூரா நம்மளுக்கு ரொம்ப நன்றி உள்ளவனா இருப்பான். அப்படிதான் பேயை வெறுக்கும் மனிதன் பேயை விரும்பும் போது அது நம்மளுக்கு ஏதோ செஞ்சு தருது. அடுத்தது மனிதன் வந்து பயத்தை விரும்புறான் அல்லது கெடுதலை விரும்பிக்கிட்டே இருக்கான், நல்லதை தான் விரும்ப மாட்டான். மனிதன் எதை எதெல்லாம் வெறுக்கிறானோ அதை ரொம்ப விரும்பிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். நீங்க அதிகமா ஒரு விஷயத்தை வெறுக்கிறீங்கன்னா பின்னால் அதை விரும்பிட்டீங்கன்னா அதை நீங்க விடவே மாட்டீங்க. இப்படி ஒரு இது இருக்கு. அப்போ வந்து இந்த பேய் வந்து இன்னைக்கு சினிமாவில் வந்து பயம்ன்ற ஒரு விஷயத்தை மீறி சினிமாவில் வந்து விரும்பப்படுறது எதுக்குன்னா அந்த பயத்தை நம்ம விரும்புகிறோம். இதெல்லாம் வந்து டிராகுலான்னு சொல்லிட்டு 1931 இதனுடைய முன்னோடி இருக்கு. 1931 தான் இந்த மாதிரி பயங்கரமான படங்களை எடுத்தாங்க. 31 தான் அதுதான் இது. அது வந்து கழுத்தை கடிக்கும்னு சொல்லுவாங்க, ரத்தம் கக்கிடும் பார்த்தா அப்படின்னு, இந்த மாதிரிலாம் இருந்தது. அடுத்தது எங்கள் காலத்துல வந்து எக்ஸாசிஸ்ட்னு ஒரு படம் இருந்தது. அது தனியாக பார்த்துட்டா பரிசுலாம் சொல்லுவாங்க. ஒரு தேட்டரில் அந்த படம் ஓடும், தனியாக ஒருத்தவன் பார்க்கணும், பயப்படாமல் பார்த்துட்டான்னா அவனுக்கு பரிசுன்னு சொல்லுவாங்க. அதே எப்படி நம்ம இதில் பேய்க்கதை மன்னன் பிடி சாமின்னு ஒருத்தர் இருந்தார். பேய்க்கதை தான் எழுதுவார் எப்போ பார்த்தாலும். அதே போல் விட்லாச்சாரியா ஜெகன்மோகினி படம்லாம் வண்டி வண்டியாக கட்டிக்கிட்டு போய் பார்த்த காலங்கள் உண்டு. இந்த பேய் படங்களுடைய கதைகள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமானது. சினிமாவில் எப்படி ஒரு காதல் படம் வந்து ரொம்ப முக்கியமானதோ, மாஸ்டர் சொன்ன மாதிரி ஆக்ஷன் படங்கள் வந்து முக்கியமானதோ, அதே மாதிரி பேய் படங்களும் ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக பேய்கள் வந்து பெண்களாக இருப்பாங்க இல்லையா? பெண்களை தான் நம்ம பேயா இருக்கிறோம். ஏன்னா பெண்களை தான் நம்ம சாமியாக கும்பிட்றதால பெண்களை நம்ம பேயாவும் பார்ப்போம். இந்த புதிய இந்த டீம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைட்டோம். ஏன்னா சினிமான்ற அந்த சாதனம் வந்து சாதாரணது கிடையாது. நீங்கள் இன்னொரு சிறப்பான விஷயம் பண்ணியிருக்கீங்க. முதல் படம் ஆடியோ ரிலீஸ் அன்னைக்கே ரெண்டாவது படத்துக்கு பூஜை போடுறது நான் இது வரைக்கும் சந்திச்சதில்லை. இதுதான் சினிமா வரலாறில் முதல் முறைன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா சினிமா என்பது வந்து சாதாரண ஒரு ஆயுதம் கிடையாதுங்க. சினிமா மிஷினை கண்டுபிடிச்சி, சினிமா கேமரா கண்டுபிடிச்சி டால்டாய்ஸ்கிட்ட போய் காட்டுறாங்க, போட்டு காமிக்கிறாங்க. உலக புகழ்பெற்ற எழுத்தாளர் டால்டாய்ஸ், ரஷ்ய எழுத்தாளர்கிட்ட போய் காட்டுறாங்க. அவர் கேட்குறாரு, எப்பா இதெல்லாம் போட்டு காட்டுனீங்களே இந்த படம், இதை யார் எடுக்கிறது? ஒரு ப்ரொடியூசர்னு பேருங்க, அவர் பணம் போட்டால் தான் எடுக்க முடியும். சரி, இதுக்கு கருவி இருக்குல்ல, கேமரான்னு சொல்கிறீங்களே, இது யார் வச்சுருக்கா? அது ஒரு பணக்காரர் வச்சுருப்பாருங்க. சரி, இதை வந்து இப்போ எங்கள் வீட்டில் வந்து போட்டுட்டீங்க, இதை ஊரில் எப்படி போடுவீங்க? அது தேட்டருன்னு ஒரு கட்டணும், அதுக்கு ஒரு பணக்காரர் வேணும். அப்போ டால்ஸ்டாய் சொன்ன ஒரே கருத்து, இதை எடுக்கிறவனும் பணக்காரன், இதில் வந்து கருவி வச்சிருக்கிறவனும் பணக்காரன், தியேட்டருக்காரனும் பணக்காரன், எல்லா பணக்காரர்களும் சேர்ந்து எப்படி ஏழைகளுக்கு நல்லது பண்ணுவாங்க? இது ஒரு பணக்கார தொழிலாக இருக்குப்பா, இது ஏழைகளுக்கு நல்லது பண்ணுமான்னு கேட்டார் டால்டாய்ஸ். அதே மாதிரி காந்தி பார்த்த ஒரே படம் ராமராஜ்யம். அந்த படத்தை பார்த்து அவர் சொன்ன கருத்து என்ன தெரியுமா? இந்த சாதனம், அதாவது விஷுவல் மீடியா, வருங்கால உலகத்தை ஆளும், அதான் கையில் வச்சிருக்கோம், ஆனால் அது நல்லவர்கள் கையில் மட்டுமா இருக்கும் அப்படின்னு ஒரு கொஸ்டினை போட்டார். அப்படி மிகப்பெரிய ஒரு சாதனம் வந்து விஷுவல் மீடியா. mgr சூப்பர் ஸ்டாராக இருக்கார். பெரிய குளம்னு ஒரு ஊர், அங்கே ஒரு டாக்டர், அவர் mgr க்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. சார், இங்கே வந்து உங்கள் ரசிகர்கள் அடிக்கடி ரத்தம் விற்கிறாங்க என்னுடைய ஹாஸ்பிட்டலுக்கு வந்து. mgr ஏன்னு கேட்க சொல்கிறாரு. mgr படம் எப்பப்பெல்லாம் ஓடுதோ அவங்க கையில் காசு இல்லைன்னா ரத்தத்தை விற்று போய் போய் படம் பார்க்குறான் mgr ரசிகன். இப்போ mgr அதுக்காகவே என்ன பண்ணுறாரு, அங்கே ஒரு கூட்டம் போட சொல்கிறாரு, ரசிகர்கள் கூட்டம். அதில் போய் அந்த ரசிகர்கள் மத்தியில் இனிமே உங்கள் வருமானத்துக்கு என்னவோ அதில் தான் என் படம் பார்க்கணும், நீங்கள் ரத்தத்தை விற்று படம் பார்க்குறதா சொல்கிறாங்க, அது உங்கள் தாய் தந்தைக்கு உங்கள் குடும்பத்துக்கு தான் பயன்படணும், அல்லது உனக்கு தான் பயன்படணும் அந்த ரத்தம். என் படத்துக்கெல்லாம் உன் ரத்தத்தை விற்கக்கூடாது. அப்படி யாராவது என் படத்தை அப்படி விரும்பி பார்க்கணும்னா எனக்கு லெட்டர் எழுதுங்க, நான் மணி ஆர்டர் அனுப்புனேன்றார். அதன்படி பல பேருக்கு லெட்டர் மணி ஆர்டர் அனுப்புறாரு. அப்ப ஒரு ரத்தத்தை வித்து பார்க்குற அளவுக்கு ஒரு வெறியான ஒரு இது இருக்குன்னா அது சினிமா. அதுதான் ஒரு முதலமைச்சர் ஆகிறாரு. அப்ப அப்படி ஒரு ஆயுதமான ஒரு தொழில் வந்து இந்த சினிமா தொழில். இதில் நீங்கள் வந்திருக்கீங்க, முடிந்த அளவுக்கு சிறப்பான படங்களை எடுத்து இந்த சமூகத்திற்கு நன்மை செய்து நீங்களும் மிகப்பெரிய வெற்றி அடைந்த உங்கள் குடும்பத்தையும் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ரொம்ப சரியாக சமமாக பார்த்து வளர்ந்துட்ட பிறகு டாட்டா காமிச்சிட்டு போகக்கூடாது. ஏன்னா சினிமா என்பதே என்னென்னா எல்லா மக்களையும் ஒன்றா வச்சு பார்க்கறது. நம்ம பக்கத்தில் இருக்கிறவன் யாரெல்லாம் தெரியாது, ஏழை பணக்காரன், அவன் என்ன காஸ்ட்டு என்ன மதம்னு தெரியாது. அதுதான் வந்து பஸ்ஸு சினிமாலாம் பண்ணுறது. அதே போல் நீங்களும் ஒரு சமமான சமுதாயத்தை உண்டு பண்ண என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இங்கே வந்த வாழ்த்த வந்த அனைவருக்கும் தனித்தனியாக சொல்ல முடியாது, அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இந்த டீமுக்கு நம்ம வாழ்த்துவோம். நன்றி.